ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி ஆண்டவர்
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
ஆகவே
ஆகவே அவர்கள் பெத்தேலுக்கு போனார்கள்.
எனவே முதல்ல பெத்தேலுக்கு போகிறாங்க. இந்த எலியாவினுடைய பயணமே முதல் புத்தகத்திலிருந்து இந்த ரெண்டாவது புத்தகம் வரை ஒரு நீண்ட நெடிய பயணம். நம்ம வந்து திஷ்பேயிலிருந்து அவர் புறப்பட்டு பதினேழாம் அதிகாரத்தில் சமாரியாவுக்கு வருவார். முதல் புத்தகம் ச பதினேழாம் அதிகாரத்தில் சமாரியாவில் வந்து மழையே பெய்யாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். எங்கே போவாரான்னா கெரித் என்கிற நீரோடை போவார். அந்த நீரோடை எங்கே இருக்குன்னா யோர்தான் பள்ளத்தாக்கில், அதாவது கிளையாது பகுதிக்கு பக்கத்தில், அவருடைய சொந்த ஊர் பக்கத்தில் இருக்கிற யோர்தான் பள்ளத்தாக்கில் ஒரு குகை, அதில் ஒரு நீரூற்று, குகையில் தங்கிக்கிறார். நீரூற்றில் அங்கிருந்து அவர் எங்கே போகிறாருன்னா சரப்தா, யோர்தான் பள்ளத்தாக்கிலேருந்து கிழக்கையிலேருந்து திரும்ப வட மேற்க போகிறார். அது பொனிஷிய நாடு, சரெப்தா என்பது பொனிஷிய நாடு. அங்கே போய் ஒரு உதவியனுடைய வீட்டில் தங்கியிருந்து அந்த வீட்டில் உ அந்த அம்மா பஞ்சமான காலத்தில் வந்து, ஏன்னா மூ தண்ணியும் இல்லை மழையும் இல்லை, பஞ்சமான காலத்தில் அந்த அம்மா வந்து உணவு பெறுகிற அளவுக்கு எண்ணெயும் உணவையும் பெறுகிறார், மாவையும் பெறுகிறார்.
மூன்றாம்
திரும்ப அங்கேருந்து புறப்பட்டு அவர் சமாரியா வழியில் வருகின்ற போது சமாரியாவுக்கு முன்னாலேயே ஒபதியா என்கிற அந்த அரசனுடைய அமைச்சன் அவனை பார்க்குறாரு. போய் அரசன்ட்டு போய் சொல்லு, நான் கார்மேல் மலையில் அவனை சந்திக்கணும் அப்படிம்பாரு. இப்போ கார்மேல் மலையில் சந்திப்பார்கள். அங்குதான் அந்த பலி ஒப்பு கொடுக்கிற போட்டிகள் பாகால் இறைவாக்கினர்களுக்கும் இவங்களுக்கு நடக்கும்.
பலியு கொடுக்கிறது
இவர் இவர் தனி மனிதராக இருப்பார் எலியா. பாகால் இறைவாக்கினர்களும் ஆகாப்பும் ரெண்டு பேரும் குழுவாக இருப்பார்கள். நானூற்றி ஐம்பது இறைவாக்கினர்கள் பாகாலுக்கு இருப்பார்கள். கடைசியில் வெற்றி கொள்வது யார்?
யாவே
யாவை இறைவாக்கினராகிய எலியா.
எலியா.
அதன் பிறகு அவர் மழையை கொண்டு வருவார். மிகப்பெரிய மழை பெய்து நாட்டிலே மீண்டும் செழிப்பு ஏற்படும். ஆனால் இவருக்கு என்னென்னா பயம். எனவே ஈசபேல் வந்து சாதாரண ஆள் இல்லை, அதனால் கொலகாரி.
எனவே அவளுக்கு பயந்து ஓடுகிறார். ஏன்னா நிறையா இறைவாக்கினர்களை அவள் கொலை செய்திருக்கிறார், யாவையினுடைய இறைவாக்கினர். அதனால் தன்னையும் கொலை செய்வாள் என்று அவர் அப்படியே தெற்கு நோக்கி போகிறார். தெற்கு நோக்கி எங்கே போகிறார்னா ஓரேப்பு மலை. ஓரேப்பு மலை என்பது வட பாரம்பரியம், சீனாய் மலை என்பது தென் பாரம்பரியம். ஓரேப்பு மலைக்கு போகிறார். போகிற வழியில் அவர் வந்து ஒரு ஓடையில் தங்குகிறாரு. அங்கே தூங்கிறாரு. அப்புறம் உணவு வானத்தோர் கொண்டு வந்து கொடுக்குறாரு. அங்கேயே படுத்து உணவு உண்டு தன்னுடைய அயற்சியெல்லாம் போன பிறகு மீண்டும் நடக்க ஆரம்பிக்கிறார். நாற்பது நாட்கள் இரவும் பகல் நடந்து ஓரேப்பு மலை அடைகிறார். அங்குதான் யாவையை அவர் சந்திக்கிறார். யாவையோடு பேசுகிறார். பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த மெல்லிய தென்றல் காட்டிலே யாவை அவருக்கு வருகிறார். அங்கே அவருக்கு மூன்று பணிகளை கொடுக்கிறார். முப்பணிகள். ஒன்று வந்து எலிசாவை அருள்பொழிவு செய்யணும். ரெண்டாவது யோராமுக்கு அடுத்து அருள்பொழிவு செய்ய வேண்டும். என்றால் ஆகாப்பு காலத்தில் அவனுக்கு அழிவு வராது என்று ஏற்கனவே இறைவாக்கின் வழியாக சொல்லப்பட்டு விட்டது. அதனால் அவனுடைய சந்ததிக்கு பிறகுதான் அந்த அழிவு வரும். எனவே யெகூவை அருள்பொழிவு செய்ய வேண்டும் இஸ்ராயல் அரசனாக. மூன்றாவது வந்து ஆசபேல், சிரியா நாட்டு அரசனை அருள்பொழிவு செய்ய வேண்டும். இந்த பணிகளை பெற்றுக்கொண்டு அவர் நேர கீழே இறங்கி ஆபல் மெகோலா என்கிற எலிசேயுடைய ஊருக்கு வருகிறார். அங்கே தான் எலிசேயை வந்து அவர் அருள்பொழிவு செய்கிறார். அது முடித்த உடனே நம்ம அப்படியே எலியாவுடைய கதை அப்படியே மங்குது. ஒரு அதிகாரம் கழித்த பிறகு மீண்டும் நாம் எலியாவை வந்து நாபோத்துடைய திராட்சை தோட்டம் அது அபகரிக்கப்படுகின்ற அந்த நிகழ்வுகளை பார்க்கிறோம். மீண்டும் வந்து ஆகாபிடத்தில் கொக்கரிக்கிறார். ஆகாபை வந்து உன்னுடைய எப்படி நாபோத்தினுடைய ரத்தம் வந்து நாய்கள் நக்கியதோ அதே போல் உன்னுடைய ரத்தத்தையும் உன்னுடைய மனைவியினுடைய ரத்தத்தையும் நாய்கள் நக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த ஒரு அதிகாரம் இருபத்தோராம் அதிகாரம். அதன் பிறகு நாம் இங்கே தான் பார்க்குறோம் மீண்டும் அவரை எங்கே ரெண்டாம் புத்தகத்திலாம் பார்க்குறோம்.
அரசர்கள் இரண்டாம் புத்தகம்
அதுவும் ஒருவேளை கார்மேல் மலை, ஏன்னா மலையில் ஏறி வர வேண்டும் என்று சொல்லுவதன் வழியாக கார்மேல் மலை என்றால் பாரம்பரிய பிரகாரம் எலியா வந்து கார்மேல் மலை அடிவாரத்திலாம் தங்கி இருந்தார்.
கார்மேல் மலை.
இப்போ மலை மேலே சென்று இருக்கலாம் என்றால் அங்குதான் பலி ஒப்பு கொடுத்த இடம். அதன் பிறகு இப்போ நாம் ரெண்டாம் அதிகாரத்தில் அவர் எங்கே பார்க்குறோம்? கில்கால் பார்க்கிறோம். இப்போ கில்கால்லேருந்து பெத்தேல் வந்திருக்கிறார். இப்போ பெத்தேலில் வந்த பிறகு என்ன நடக்கிறது என்பதைத்தான் மூன்றாம் வசனம் சுட்டி காட்டுகிறது. மூன்றாம் வசனம் வாசியுங்கள்.
அப்பொழுது பெத்தேலில் இருந்த இறைவாக்கினர் குழுவினர் எலிசாவிடம் வந்து, ஆண்டவர் இன்று உம் தலைவரை உம்மிடமிருந்து எடுத்துக்கொள்ளப் போகிறார் என்பது உமக்கு தெரியுமா என்று கேட்டனர்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அறிமுகமான செய்தி.
எலியாவினுடைய குழுவினரே இதை அறிந்து வைத்திருக்கிறார்கள். எலிசாவுக்கும் இது தெரிந்திருக்க வேண்டும். இவர் வந்து சுழற்காற்றில் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்படுவார். அப்போ இவங்க வந்து எல்லாரும் கேட்குறாங்க. ஒன்று, இந்த இறைவாக்கினர் குழு என்பது எல்லா இறைவாக்கினர்களுக்கும் ஒரு குழு இருந்திருக்கிறது. இது இந்த ஸ்கூல் ஆஃப் எலைஜா என்று சொல்வார்கள். எலியாவினுடைய குழு, இறைவாக்கினர் குழு. எந்தெந்த பெரிய இறைவாக்கினர் இருந்திருக்கார்களோ அவர்களுக்கெல்லாம் பின்னணியாக அல்லது அவர்களிடத்திலே பாடம் படிப்பது போல உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள். இவங்க இவர்களுக்கு துணை நிற்பார்கள். இந்த பெரிய இறைவாக்கினுடைய அறிவுரையை கேட்பார்கள். அதன்படி இவர்கள் இறைவாக்கு உரைப்பார்கள். இது அனுபவ ரீதியான அறிவாக கூட இருக்கலாம், அல்லது கற்றுக் கொடுக்கின்ற அறிவாக கூட இருக்கலாம். எலியா அப்படிப்பட்ட ஒரு குழுவை வைத்திருந்ததற்கான ஆதாரங்கள் இங்கே இருக்கிறது. இதே போல எலிசாவும் பிற்காலத்தில் ஒரு குழுவை வைத்திருப்பார். அப்போ பழங்காலத்தில் வந்து இப்படி இறைவாக்கினர்களுக்கென்று ஒரு குழு, நம்ம ஏசாயா புத்தகத்தில் கூட எட்டாம் அதிகாரத்தில் வாசிப்போம், முதல் ரெண்டு வசனங்களில். ஏசாயாவும் தனக்கு ஒரு குழு வைத்திருந்தார். அவர் வந்து தன் சீடர்கள்ட்ட சொல்றார், இதெல்லாம் எழுதி வை அப்படின்னு சொல்றார். இதிலிருந்து தெரிகிறது அந்த காலத்தில் இறைவாக்கினர்களுக்கென்று தனி குழு இருந்திருக்கிறது. அது அது வந்து அவர்களே தனியாக த ஒரு குழுவாக தங்கியிருந்தார்களா என்பது நமக்கு தெரியவில்லை.
அவருடைய சீடர்கள்.
ஆனால் சில பேர் வந்து வீடுகளிலே தங்கியிருக்கிறார்கள். இறைவாக்கினர்களுக்கு மனைவியர்கள் மனைவி இருக்கிறார்கள் இருந்திருக்கிறார்கள், பிள்ளைகள் இருந்திருக்கிறார்கள். அப்படின்னா தனித்தனி குடும்பமாக வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே குழுவாக வாழ்ந்திருக்கிறதுக்கான சூழல்கள் அதிகம் இல்லை. ஆனால் வாழ வாழக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருக்கிறது. அப்படி வாழ்ந்தவர்கள் வந்து திருமணம் செய்யாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அந்த தெளிவுகள் வந்து நமக்கு இந்த பழைய இறைவாக்கினர்களுடைய காலகட்டத்தில் இல்லை. ஆனால் ஒன்று தெளிவாக இருக்கிறது, இவர்கள் குழுவாக செயல்பட்டார்கள் இறைவாக்கினர்கள். எனவே இறைவாக்கினரை தேடி வருகிறார்கள். முக்கியமான இறைவாக்கினர்களுக்கு பின்னால் இவர்கள் அணி திரள்கிறார்கள் என்பது மட்டும் உண்மை. அந்த நிலையில்தான் இப்போ வந்து எலியாவை இவர்கள் பெத்தேல் வந்த உடனே பெத்தேலில் இருக்கிற அந்த எலியாவினுடைய சீடர்கள் வந்து அவருடைய குழுவை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு வந்து இறைவன் வந்து எலியாவை விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப் போகிறார் சுழற்காட்டில் என்பது உனக்கு தெரியுமா என்று கேட்கிறார்கள். அதற்கு எலிசா என்ன சொல்கிறார் பதில்?
அதற்கு அவர், ஆம், எனக்கு தெரியும், அதை பற்றி பேச வேண்டாம் என்று கூறினார்.
ஆக ஏற்கனவே எனக்கு தெரியும், ஆனால் அதை பற்றி விட்டுருங்க, அதை பற்றி பேசாதீங்க. அப்போ இதுதான் அந்த இறைவாக்கினர்களுக்குள்ளே உள்ள அந்த பரஸ்பரமான அல்லது அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு நம்பகத்தன்மை. ஒருத்தருடைய தனிப்பட்ட சிந்தனைகளில் செயல்களில் நாம் தலையிடக்கூடாது. இறைவாக்கின எலியா விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறார். அப்போ அவருடைய விருப்பம் என்னென்னா, இந்த செய்தி வந்து வெளியே போகக்கூடாது. இப்போ வெளியே போடான்னு என்ன அர்த்தம்? எல்லாரும் வந்து குவிஞ்சிடக்கூடாது.
கண்டிப்பாக அது
இயேசு விண்ணேற்கின்ற போது ஏறக்குறைய இரநூறு பேர் முந்நூறு பேர் வந்து ஒலிவமலை உச்சிக்கு சென்றார்கள். லூக்காவுடைய அந்த பாரம்பரிய பிரகாரம் திருத்தூதர்கள் பணிகள் நூல்லையும் அதே மாதிரி லூக்கா நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதியிலும் சீடர்கள் நிறைய பேர் போகிறாங்க. அவர்கள் கண் முன்னாலே அவர் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அது காட்சியாக இருக்கிறது. அது திருத்தூதர் பணிகள் நூலிலும் பார்க்கிறோம், அதே மாதிரி இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அப்படின்னா இயேசு விண்ணிருக்கின்ற போது கொஞ்சம் பேர் இருந்தாங்க. ஆனால் எலியா வந்து தான் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்ற போது அல்லது தான் இறப்பை சந்திக்கின்ற போது தனிமையில் சந்திக்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் அவரிடத்தில் இருக்கிறது. இதை வந்து பிரபலியப்படுத்தக்கூடாது, இதை வந்து எல்லாரும் அறிஞ்சு தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவரிடத்தில் இல்லை. அதனால தான் இதை இதை தன் வயத்திலே வைத்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கலாம்.
பேச வேண்டாம்.
அதே சிந்தனையை யார் வெளிப்படுத்துகிறாங்க? எலிசா வெளிப்படுத்துகிறார். தன்னுடைய தலைவர் என்ன விருப்பத்தை கொண்டிருக்கிறாரோ அந்த விருப்பம் செயல்படட்டும், அதில் யாரும் தலையிட வேணாம், அதை வந்து யாரும் பிரபல பிரபலியப்படுத்த வேணாம், அதை பேசி நாம் வந்து நேரத்தை செலவழிக்க வேண்டாம் என்பதை அவர் தெள்ள தெளிவாக சொல்லுகிறார். அதற்கடுத்து ரெண்டாவது பகுதி, எலியாவும் எலிசாவும் எரிக்கோ செல்லுதல். அது நான்காம் வசனத்திலிருந்து ஏழாம் வசனம். இப்போ பெத்தேலில் முடித்துவிட்டு இப்போ என்ன செய்கிறாங்க நான்காம் வசனத்தில்?
எலியா அவரை நோக்கி, எலிசா, ஆண்டவர் என்னை எரிகோ நகருக்கு அனுப்பியுள்ளார், எனவே நீ இங்கேயே தங்கியிரு என்றார்.
ஆக மீண்டும் எரிக்கோவுக்கு நான் போகிறேன், நீ வந்து பெத்தேலில் தங்கிரு, பெத்தேலுக்கு வந்திருக்கிறோம் என்றால் முதல்ல வந்து அவங்க இருந்தது கில்கால், கில்கால்லேருந்து உள்பகுதியாக இருக்கிற பெத்தேலுக்கு வந்தால் இப்போ மீண்டும் அவர் எரிக்கோ போகிறார்.
கில்கால்
எரிக்கோ மீண்டும் எங்கே இருக்குது? கில்காலில் இருக்குது. கில்கால் பக்கத்தில் யோர்தான் நதிக்கரைக்கு மேற்கே இருக்கிறது. அங்கே நான் திரும்ப போகிறேன், நீ இங்கேயே இரு. இதிலிருந்து அந்த இறைவாக்கினருடைய அந்த தெளிவான சிந்தனை நமக்கு புரிகிறது. அவர் எதை விரும்பவில்லை? தான் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்ற போது பிறர் அதை பார்க்க வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு இல்லை.
பார்ப்பது.
இது அது தெளிவாக இருக்கு. ஆனால் எலிசேவுக்கு என்ன? நான் உம்மோடு கூட தான் இருப்பேன், உன் பின்னால தான் வருவேன், நீ வந்து விண்ணுக்கு செல்வதை நான் பார்க்க வேண்டும் என்கிற அந்த ஆசை அவரிடத்தில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அவர் என்ன சொல்றாரு எலிசா?
அதற்கு அவர், வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, உம் உயிர் மேல் ஆணை, நான் உம்மை விட்டு பிரிய மாட்டேன் என்றார்.
ம் உம் உயிர் மேலும் ஆணை, உம்மை விட்டு நான் பிரிய மாட்டேன் என்றார். அதாவது ரெண்டாம் வசனத்தில் ரெண்டு ரெண்டுல என்ன சொன்னாரோ அதே வசனத்தை மீண்டும் எங்கே சொல்றாரு?
ஆகவே அதே
நான்காம் வசனத்தில் சொல்றாரு. ரெண்டாம் வசனத்தில் சொன்ன அதே வசனத்தை மீண்டும், வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, உம்முடைய உயிர் மேலும் ஆணை, ஆனால் உம்மை பிரிய மாட்டேன். ஆகவே ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ எங்கே போறாங்க?
அவர்கள் எரிக்கோவுக்கு சென்றார்கள்.
எரிக்கோவுக்கு செல்கிறார்கள். அப்போ எரிக்கோ வந்தாச்சு. எரிக்கோ பக்கத்தில் உள்ள கில்காலிலேருந்து தான் பெத்தேல் போனாங்க. இப்போ பெத்தேல்லேருந்து மீண்டும் எரிக்கோ வந்திருக்கிறார்கள்.
எரிக்கோ
அங்கே என்ன நிகழ்கிறது எரிக்கோவில்? எரிக்கோ என்பது எல்லாருக்கும் தெரியும், பழமையான நகர் எரிக்கோ. இஸ்ராயல் மக்கள் பிடித்த முதல் நகர். அதாவது அவங்க வாக்களிக்கப்பட்ட நாளுக்குள் நுழைந்தவுடன் முதல் முதல் பிடிபட்ட நகர் அது எரிக்கோ.
எரிக்கோ
பிடிபட்டது மட்டுமல்ல, அதை தரைமட்டமாக்கினார்கள் என்று நமக்கு வரலாறு கூறுகிறது. ஆனால் ஒன்றை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற மிக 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 பழமையான ஒரு நகர் இருக்குன்னா அது எந்த நகர்?
எரிக்கோ
எரிக்கோ தான். ஏனென்றால் எனக்கு இன்றையிலிருந்து இன்றையிலிருந்து ஒன்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட மதில் சுவர் இருக்கிறது. அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்படின்னா பதினோராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட மதில் இன்னும் இருக்கு.
இன்னும் இருக்கிறது.
எனவே இந்த எரிக்கோவிற்கு அவர்கள் போகிறார்கள். அந்த உலகத்திலே பழமையான நகர் இன்றைக்கு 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 பழமையாக இருக்கிற நகர் வந்து எரிக்கோ தான்.
எரி எரிக்கோ.
வேற எந்த நகரும் அண்மையில் வரை இதுவரை நமக்கு அறிவு அறியப்படவில்லை. இருக்கலாம். அறிவியல் என்பது அல்லது அகழ்வாராய்ச்சி என்பது தோண்ட தோண்டத்தான் வரும். நமக்கு இன்னும் உண்மைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. இதுவரை நம்முடைய காலம் வரை பழமையான நகர் என்று நாம் அறிந்தது வந்து எரிக்கோ தான். ஏறக்குறைய பதினோராயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய மதிலே இருக்கிறது. தொடருங்கள். ஆகவே அப்பொழுது
அப்பொழுது எரிக்கோவிலிருந்து இறைவாக்கினர் குழுவினர் எலிசாவை அணுகி, ஆண்டவர் இன்று உம் தலைவரை உம்மிடமிருந்து எடுத்துக்கொள்ளப் போகிறார் என்பது உமக்கு தெரியுமா என்று கேட்டனர்.
ஏறக்குறைய இந்த ரெண்டு பகுதியும் பெத்தேலில் நடந்த நிகழ்வும் எரிக்கோவில் நடந்த நிகழ்வும் ஏறக்குறைய வார்த்தைக்கு வார்த்தை அப்படியே ஒரே மாதிரி இருக்கிறது. இப்போ இரண்டு இடங்களிலும் இறைவாக்கினர் குழு இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
இந்த இரண்டு இடங்களிலும் இருக்கிற இறைவாக்கினர் குழுக்கள் ஒரே கேள்வியை ஒரே வார்த்தைக்கு வார்த்தை அப்படியே உள்ள கேள்வியை வந்து இறைவாக்கினத்தில் கேட்கிறார்கள்.
எலிசா
எலிசா இறைவாக்கினத்தில் இப்படி எலியா வந்து விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட போகிறார், அது உமக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அவர் என்ன சொல்கிறார்?
அவர், ஆம், எனக்கு தெரியும், அதை பற்றி பேச வேண்டாம் என்றார்.
அதை பற்றி பேச வேண்டாம் என்றார். ஆம், எனக்கு தெரியும். ஆக ஏறக்குறைய ரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்றும் நான்கிலிருந்து ஐந்தும் எந்த மாற்றம் இல்லாமல் ஒரே மாதிரி இருக்கிறது.
ஐந்தும்.
ரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்றும் ஒன்றிலிருந்து மூன்றும் அதே மாதிரி நான்கிலிருந்து ஐந்தும் எந்த மாத மாற்றம் இல்லாமல் அப்படியே இருக்கிறது. அதன் பிறகு ஆறாம் வசனம்.
மீண்டும் எலியா எலிசாவை நோக்கி, ஆண்டவர் என்னை யோர்தானுக்கு அனுப்பியுள்ளார், எனவே நீ இங்கேயே தங்கியிரு என்றார்.
ம் ம் இப்போ மூன்றாவது இடம், யோர்தானுக்கு ஆண்டவர் என்னை அனுப்புகிறார், அதனால் நீ என்ன பண்ணு, எரிகோல தங்கு அப்படிங்கிறாரு ஆறாம் வசனத்தில்.
இங்கே தங்கி
அது யோர்தான் என்றால் யோர்தானுக்கு யோர்தான் ஆறு. அப்போ யோர்தான் ஆறை கடந்து அவர் அவர் வந்து யோர்தானுக்கு அக்கறையில் செல்ல வேண்டும், அதான் கருத்து. யோர்தான் என்றால் யோர்தானை கடக்க போகிறார், ஆற்றை கடக்க போகிறார். அப்போ நான் ஆற்றை கடந்து நான் போக வேண்டும். இப்போ ஏற்கனவே அவர் கில்காலிலிருந்தே யோர்தானை கடந்திருக்கலாம். அப்படின்னா என்ன பொருள்? எலிசேவை எப்படியாவது தட்டி கழிக்கலாம் என்று எலியா நினைத்து பார்க்கிறார்.
எலியா நினைத்தார்.
ஆனால் முடியலை. எலியா எலியாவை பின்தொடர்ந்தே எலிசா வந்து கொண்டிருக்கிறார். அவரை விடாமல் பின்னால் வந்து கொண்டு இருக்கிறார். ஆணை என்று வேறு சொல்லுகிறார். இறைவன் மீதும் யானை, உம்மீதும் யானை, ஆணை என்று சொல்லுகிறார்.
ஆணையிடுகிறேன்.
எனவே எலியாவை விட்டு எலிசா வந்து பிரிவதற்கு விரும்பவே இல்லை. எனவே இப்போ எலியா எலியாவுக்கு என்ன பதில் எலிசாவிடமிருந்து வருகிறது?
அதற்கு அவர், வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, உம் உயிர் மேலும் ஆணை, நான் உம்மை விட்டு பிரிய மாட்டேன் என்றார்.
உம்மை விட்டு பிரிய மாட்டேன். ஏறக்குறைய மீண்டும் அதே வார்த்தைகள்.
மூன்று
ஆகவே அவர்கள் இருவரும் தொடர்ந்து பயணம் செய்தார்கள்.
பயணம் செய்தார்கள்.
எங்கே போறாங்க? யோர்தான் ஆற்றங்கரையை அடைந்து அங்கே நின்றார்கள். இப்போ ஆற்றங்கரைக்கு வந்திருக்கிறார்கள். அங்கு அவர்களை பின்தொடர்ந்து இறைவாக்கினர் குழு எத்தனை பேர் வர்றாங்க?
சென்ற ஐம்பது பேர்.
வெறும் சற்று தொலைவில் நின்று கொண்டிருந்தார்கள். எனவே யோர்தான் ஆற்றங்கரையில் ரெண்டு இறைவாக்கினர் இருக்கிறார்கள். எலியாவும் எலிசேயும் யோர்தானுக்கு அக்கறை பகுதியில் போவதற்காக அவர்கள் அந்த கிழக்கு பகுதியில் போவதற்காக நின்று கொண்டிருக்கிறார்கள்.
எலிசேயு
இறைவாக்கினர் குழுவைச் சேர்ந்த ஐம்பது பேர் சற்று தொலைவில் அவர்களோடு நின்று கொண்டிருக்கிறார். அப்படின்னா எந்த அளவுக்கு எலியா இந்த இறைவாக்கினர் குழுவில் வந்து ஒரு நல்ல நம்பிக்கை கொண்டிருந்தார், அவர்களை வழி நடத்தினார், அவர்களோடு கூட இருந்திருக்கிறார். அது வந்து நல்லா தெரியும். அவர் வந்து மலைக்கு சென்ற போது, ஓரேப் மலை சென்ற போது யாவே இடத்துல வந்து புலம்புவார். எல்லா இறைவாக்கினர்களையும் ஈசபேல் கொன்று போட்டா, நீர் என்ன பண்ணீர், நீர் சும்மா இருந்து விட்டீரு, இப்போ நான் மட்டும்தான் தனியாக இருக்கிறேன், என்னுடைய இறைவாக்கினர்களெல்லாம் போயிட்டாங்களே, அவங்களெல்லாம் அந்த பெண் வந்து ஈசபேல் வந்து அற்பமாக நினைத்து எல்லாரையும் அழிச்சிட்டாளே என்று வேதனையோடு கதறுவார். அதுலேருந்து தெரியுது எந்த அளவுக்கு வந்து இறைவாக்கினர்கள் குழுவிலே அவருக்கு ஒரு நெருக்கம் இருந்தது. அந்த இறைவாக்கினருடைய குழுவிலே தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டிருந்தார் என்று அது வந்து இப்போ வெட்ட வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அவர் வந்து அவங்களை விட்டு பிரிய போகிற நேரத்தில் இவர்கள் பின்னாலே வர்றாங்க, அவரை தொடர்கிறார்கள். ஒவ்வொரு ஊரிலும் அவருக்கு ஆட்கள் இருக்கிறார்கள்.
இறைவாக்கு இறைவாக்கு குழு இருக்கிறது
இறைவாக்கினர் குழுவில் வந்து அவர் போகிற போதெல்லாம் அங்கே வந்து சந்திக்கிறாங்க. வேற எந்த இறைவாக்கினரை பற்றியும் நமக்கு இந்த செய்தி வரலையே. இறைவாக்கினர் பல ஊர்களுக்கு போகிறாங்க, ஆனால் இந்த குழுக்களெல்லாம் வந்து இறைவாக்கினரை சந்திப்பது போல ஒரு செய்தி இல்லை. ஆனால் எலியாவை பொறுத்த மட்டில் பெத்தேல்ல குழுக்கள் இருக்கிறது, எரிகோவில் குழுக்க குழுக்கள் இருக்கிறது. இப்போ யோர்தானுக்கும் இவர்கள் வருகிறார்கள், யோர்தான் ஆற்றங்கரைக்கும் இவர்கள் வருகிறார்கள். அப்படின்னா அவருக்கு அவரிடத்துல இந்த குழுக்களிடத்தில் அவருக்கு இருந்த ஒரு நெருக்கத்தை, அந்த உறவை வெளிப்படுத்து. இந்த உறவு என்பது தானாக வராது. அப்போ இந்த குழுக்களில் உள்ள உறுப்பினர்களுக்காக இந்த எலியா வாழ்ந்திருக்கிறார். முழுக்க முழுக்க இவர்களுடைய நன்மைகளுக்காக அவர் தன்னை வா தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி இருக்கிறார். அவர்களுக்கு நலன்கள் கிடைக்க வேண்டும், நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்கு தன்னையே முழுமையாக ஈடுபடுத்தி இருக்கிறார். அதன் பின்னணி தான், அதனுடைய ப வெளிப்பாடு தான் இப்போ இவர் பிரிந்து செல்லுகின்ற அந்த காலகட்டத்தில் இவர் பின்னாலே வர்றாங்க, இறைவாக்கின் பின்னாலே வருகிறது. அதனுடைய நோக்கம் இப்படி தான் இருக்கணும். இப்பொழுது நாம் மூன்றாவது பிரிவுக்கு வருவோம். முதல் பகுதியில் எலிசா வந்து இரு மடங்கு எலியாவின் ஆவியை வேண்டுதல், அதான் மூன்றாவது பகுதி, எட்டு முதல் பத்து வசனங்கள். இப்போ யோர்தான் ஆற்றை கடந்து அக்கறைக்கு போவதற்காக இப்போ யோர்தான் கரையில் நிற்கிறாங்க. இறைவாக்கினுடைய குழு இருக்கிறது, எலியா இருக்கிறாரு, எலிசா இருக்கிறாரு.
குழுவோடு.
இப்போ என்ன நடக்கிறது எட்டாம் வசனத்தில்?
அப்பொழுது எலியா தம் போர்வையை எடுத்து சுருட்டி அதை கொண்டு நீரை அடித்தார்.
இதுலேருந்து தெரிகிறது ஆற்றை கடக்க வேண்டும் என்று. இப்போ எலியா ஒரு முக்கியமான ஒரு செயலை செய்கிறார். தன்னுடைய போர்வையை வந்து சுருட்டி அதை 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 வைத்து ஏறக்குறைய கயிறு மாதிரி வச்சு
நீர்.
அந்த நீரை வந்து அடிக்கிறார்.
இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இருந்தாலும் அது ஒரு தடைதான். நாணல் கடல் கூட தடையாக இருந்ததுதான். அந்த தடையை நீக்கித்தான் இவர்கள் நீக்கித்தான் அவர்கள் கடந்து வருகிறார்கள். ரெண்டாவது, நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மோசேயினுடைய நிகழ்வு நடந்து நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு யோசுவா இதே யோர்தான் ஆற்றை கிழக்கிலிருந்து கடந்து வருவதற்கு ஏறக்குறைய நம்ம எலியா செய்த வல்ல செயல்களில் ஒரு முக்கியமான வல்ல செயல் ஆற்றை கடப்பது. அவர் அதிகம் வல்ல செயல்கள் செய்யவில்லை. அதிகபட்சம் நான் பார்த்தோம்னா இவருடைய வல்ல செயல் என்கிற நிலையில் பார்த்தோம் என்றால், ஒன்று மழையை நிறுத்துவது. மழையே பெய்யாமல் இருக்க செய்வது கூட ஒரு புதுமைதான். அது நல்ல எண்ணத்தில் செய்த செய்யப்பட்டது. இன்னொன்று மனமாற்றத்திற்காக ஒரு அழைப்பாக அது இருந்தது.